ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு அஞ்சு ஆகுது. இப்போ ஒரு பத்து ப பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் உள்ள. என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ இந்த வெயில் காலம் வந்தால் எனக்கு போன வருஷமே இப்படி தான் ஆச்சு. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சொட்டிங் சொட்டி சொட்டிங் அந்த மாதிரி பயங்கர சொட்டிங், என்னால் முடியாத அளவுக்கு டயர்டு. மேலே ஏசியில் போய் கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் படுத்துன்னு எழுந்து வந்திருக்கேன். என்னென்னு தெரியல, இப்படி தான் ஆகுது. இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து சாம்பாருக்காக தாளிச்சு விட்டுருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் தெரியாமல் சப்பாத்திக்கு சைட் டிஷ் வேணுமே, அதை யோசித்து யோசிச்சு சாதம்னா அதே ஏதாவது ஒரு குழம்பு வச்சிடலாம், சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு நான் ஒரு ஆள் சாப்பாடு சாப்பிட்றது, யாருமே சாதம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறது? இப்போ எல்லாம் சேர்த்துட்டேன், உப்பெல்லாம் மிளகாத்தூளை மூடி வச்சிடலாம். இங்கே வந்து ஒரு விசில் விட்டு சாதம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். வடிக்க போகிறேன் கஞ்சி. இங்கே பருப்பு வேக வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு வாழைக்காய், ஒரு ஒன்றரை வாழைக்காய் கட் பண்ணி மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வறுத்துக்கலாம். இங்கே தெரியுதா பாருங்கள், ஃபேனை கொண்டாந்து கிச்சனில் வச்சுக்கிட்டேன். என்னால் நிற்கவே முடியல. பார்த்தா ஸ்டவ் எரிய மாட்டேங்குது. இது இருந்தாலும் சமைக்க முடியும் போல் இருக்குது. என்னால் சுத்தமாக முடியலை. மணி வந்து பன்னெண்டரை ஆகுது. என்ன சமையல் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம். சாதம் வந்து வடிச்சிருக்கேன் குக்கரில். முருங்கைக்காய் போட்டு, வெறும் முருங்கைக்காய் நிறையா இருந்தது போட்டு சாம்பார் வச்சுட்டு திக்கா. வீட்டில் ஒரு ஒருத்தனை தயிர் இருக்குது. அடுத்து இங்கே மோரும் இருக்குது. அடுத்து இங்கே என்ன பண்ணிருக்கேன்னா வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணிட்டேன். கொஞ்சம் வந்து வெங்காய வத்தல், அப்புறமா வந்து கொத்தவரங்காய் வத்தல், மோர் மிளகாய் எல்லாமே வறுத்து வச்சுட்டேன். சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும் தயிர் தண்ணி. இதான் இன்றைக்கி லஞ்சு. அப்புறமா சப்பாத்தி போடுறதா இல்லாட்டி இட்லி ஊற்றுறதா அப்படின்னு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை ஆரம்பிக்க போகிறேன். சமையல் முடிஞ்சிடுச்சு.